ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜுக்கு வந்து நீங்கள் கேள்விப்பட்டு தான் இருப்பீங்க. பட் அப்படி இருந்தாலும் ஒரு டெக்னிக் ஃபார்மில் இருக்குது எயிட் ஃபோர் த்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன எயிட் ஃபோர் த்ரீ முதலீடு யுக்தி அப்படின்னு கேட்குறீங்களா? சரி வாங்க, அது எயிட் ஃபோர் த்ரீ என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர் ஆஃப் compounding சொல்லப்படுகிற பல்கி பெருகும் முதலீட்டை சுட்டி காட்ட இந்த உக்தியை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒருவர் மாதந்தோறும் ஒரு இருபதாயிரம் ரூபாயை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இல்லைன்னா ஒரு எஸ்ஐபியில் போட்டு வராருனாக்க அந்த முதலீடு ஏறத்தாழ ஆண்டுக்கு பன்னிரெண்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் தர்றதா வச்சுக்கிட்டாக்க அவர் செய்த ஒரு முதலீடு முதல் எட்டு ஆண்டுகளின் முடிவில் ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயே ஆயிருக்கும். இந்த பணம் எடுக்காமல் கூடவே எஸ்ஐபியும் தொடர்வேனால் அடுத்த நான்கு ஆண்டுகளில் இந்த பணம் வந்து அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாயாக மாறும்னு சொல்கிறாங்க. அப்போ எட்டு ஆண்டில் வந்து முப்பத்தி ரெண்டு ஆகும். அடுத்த ஒரு நாலு ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் லேக்ஸ் ஆகும். மேலும் அடுத்த ஒரு மூணு ஆண்டை வந்து கண்டினியூ பண்ணுறார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை ஒரு கோடி ரூபாயை வந்து தொட்டுருவாங்க. அதாவது அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் டுவெல் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் வந்து குரோர்பதியாக மாறியிருப்பார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸில் அவங்க கொடுக்கக்கூடிய டைம் பீரியட். அதாவது ஃபஸ்ட்டு எயிட் இயர்ஸில் டபுள் ஆகும், அடுத்த ஃபோர் இயர்ஸில் அது டபுள் ஆகும், அடுத்த த்ரீ இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டபுள் ஃபிஃப்டி ஆகிடும். அதாவது பவர் ஆஃப் compounding சொல்கிறதுக்கு தான் எயிட் ஃபோர் த்ரீ அப்படின்ற ரூலை வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ ஸோ அதெல்லாம் இந்த கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து இந்த பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கில் எயிட் ஃபோர் த்ரீ ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஃப்டீன் இயர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் மேலே ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.